Hussain Khan good evening, good evening வாங்க. சாப்பிட்டீங்களா? ஹாய் ராகவன். ரம்யா இருக்கியா? மொட்டை போட்டு காது குத்தணும் கிஷோருக்கு. நடக்கும்பா. ஓகே சுமன், அதான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்டாப்பா. ஏதாவது ஒன்று வந்துட்டே இருக்குடா. சென்னைக்கு வந்துட்டு உடனே போகக்கூடாது, தங்குற மாதிரி வாங்க ரேவதி. ஓகே பீட்டர் அண்ணா, கண்டிப்பாக வரும். எங்கே பீட்டர் அண்ணா? அந்த டைமில் தான் பிஸி ஆயிருவோம்னு நினைக்கிறேன் பீட்டர் அண்ணா. கண்டிப்பாக வரோம். என்ன மொத மொத நாள் நைட்டில் கிளம்புனா காலையில் வந்துடுற மாரி வந்துட்டு ஃபுல்லாக பத்திரிக்கை வச்சுட்டு அன்றைக்கி நைட்டு கிளம்பி இங்கே வந்துடுற மாரி இருக்கணும். அந்த மாதிரி தான் வர மாதிரி இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக அங்கே சுற்றுற மாதிரி இருக்கும் எல்லா ஏரியாவும். ஒய் சைலண்ட்மா மச்சி சென்னை தான். கேன்டீனில் டென் மினிட்ஸ் நிற்கும். டீ காஃபி சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க.
ஆமாம்.
வண்டி கேன்டீன்லையா?
அம்மா, என்னம்மா தான் அந்த மாதிரி பஸ் எங்கேயாவது போனோன்னா அங்கே நிப்பாட்டுவாங்க ஒரு இடத்துல.
ஆ பூங்கொடியா? ஏனம்மா அதிகாலையிலும் அந்தி மாலையிலும் அவனுக்கும் காது குத்தி பஞ்சு வச்சிட போறீங்க உங்களை மாதிரி. ரிட்டன் நானே ட்ராப் பண்ணுறேன் ரேவதி. அப்படியா பீட்டர் அண்ணா? ஓகே பீட்டர் அண்ணா, கண்டிப்பாக வரும்போது உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நான் வரேன், சரிங்களா? அவங்களுக்கு காது குத்தி பஞ்சுலாம் வைக்க மாட்டோம். ஏங்க நீங்கள் வர, சும்மா ஒரு நட்சத்திர கல் தான் போடுவோம். போட்டுட்டு அப்புறம் கழட்டிடுவோம். முருகேசன் ஹாய் முருகேசன். காது குத்துதா கிருமட்டா உனக்கு? ஒரு ரொம்ப நாளாக இழுத்துட்டே போகுது சுமன். அதுவும் இந்த வருஷம் பண்ணலாம் அடுத்த வருஷம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஏதாவது ஒருத்தங்க சொந்தக்காரங்க இறந்து போயிடுறாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துருது நடுவில். அம்மம்மா அக்கா அக்காவுக்கு இன்வைட் பண்ணுவீங்களா? அக்காளுக்கு இன்வைட் பண்ணுவீங்களா? என்னம்மா சொல்கிற ரம்யா? எல்லோருக்கும் தான் வர சொல்வேன் நான். நட்சத்திர கல். ஆமாங்க சங்கரன் ப்ரோ, இந்த நட்சத்திரம் மாதிரி குட்டி குட்டியாக ஒரு கல் மாரி இருக்கும்ல, அதுமாரி தான் இவனுக்கு வைப்பாங்க. வச்சு பட்டக்குன்னு அடிச்சு விட்ருவாங்க. சுமன் கம்மிங் now ஓடுது இங்கே. ஐயோ யோ யோ பீட்டர் அண்ணா பீட்டர் அண்ணா எனி டைம் பிஸி தானாட்டுக்கு. எனி டைம் ஜாலி தான் பீட்டர் அண்ணா. ஒரு கிலோகிராமில் இருப்பில் தோடு செஞ்சு மாட்டி விடுவோம். இரும்புலையா?
சுப்பு சொல்லுங்க சுப்பு. வணக்கம் அக்கா. வணக்கம் ஹுசேன் கான். டேய் சோட்டா, ஏன் உன்னை சோட்டாங்கிறான்.
எனக்கு மாட்டி விடலாம்.
ஸ்டார்ட் ஆச்சுன்னு அண்ணா, ஸ்டார்ட் ஆச்சு அண்ணா. ஒரு வீடியோ போட்டுருங்க, பார்த்துட்டு எல்லோரும் வரட்டும். ஓகே சங்கரன் ப்ரோ, அப்படிதான் அப்படிதான். போடா பேட்டா. மேடம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சுப்பு. தலைவலி, பயங்கர தலைவலி சுப்பு. முத போன லைவ்ல ரொம்ப தலைவலி. இதில் வேற இவங்களாம் நான் ஏதோ நிறைய பேசி பேசி எனக்கு தலைவலி அதிகமாக்கிட்டாங்க சுப்பு. அதனால தான் நான் கூட டென்ஷனாக அவங்கக்கிட்ட பேசிட்டேன். அப்புறம் தான் லைவ் இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு வேறையா வந்தேன். தலைவலி என்னன்னு தெரில சுப்பு. தலையோட குளிச்சேனா எனக்கு நேற்று தலையோட குளிச்சுட்டு அப்படியே படுத்துட்டேன் முடி காயாமே. அது இன்னைக்கு தலையோட குளிக்கவும் மண்டையெல்லாம் வலி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு எனக்கு. முடியெல்லாம் நல்லா காய வச்சு தூங்கினா தான் நல்லாயிருக்கும், இல்லைன்னா மண்டை வலி வந்துடும். கிளியரன்ஸ் லேட் ஆகுது ரேவதி, அதான் ஜஸ்ட் ஃப்ரெண்ட்ஸு கூட என்டர்டைன்மெண்ட்டு. ஓகே ஓகே பீட்டர் அண்ணா, ஓகே ஜாலி தான் பீட்டர் அண்ணா. அஜு வாடா. மெட்ராஸ் மேனை கனவிலன்னு காணவில்லைன்னு போஸ்டர் விட்டுருக்காங்க ஏரியாவில். மீனம்மா அண்ணா, பிரின்சஸ் அண்ணா, நீங்களுமா? ஓகே மேடம், உடம்பை கவனித்துக் கொள்ளுங்கள். உடம்புக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. சும்மா தலை தலையோட குளிச்சு தலைவலி வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை சுப்பு. தலைவலி வேற ஒன்றும் இல்லை. அப்பெல்லாம் நல்லா தான் இருக்கிறேன் நான். கீப் கார்ப்ஸ்.